நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார், இந்த பணிகளே புறக்கணித்து இன்றிலிருந்து வருவாய்த்துறையினர் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த பணிகளிலிருந்து எங்களை விடுவித்து விடுங்கன்னு சொல்லி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் வருவாய்த்துறையினுடைய போராட்டத்திற்கு பின்னால திமுக இருக்கு அப்படின்னு பாஜகவுடைய எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு பணிச்சுமையாக இருக்கு, நெருக்கடி அதிகமாக இருக்கு, உரிய பயிற்சி இல்லை, உரிய கால அவகாசம் இல்லைன்னு சொல்றாங்க. ரெண்டு தரப்பு சொல்றதுல எதை சார் சரி? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 4ஆம் தேதி தொடங்கி இருக்கிற SIR என்று சொல்லப்படுகிற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. நான் தமிழ்நாடு முழுக்க 6,41,14,587 வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் 6,07,41,485 வாக்காளர்களிடம், அதாவது 94.74% பேரிடம் அந்த SIR உடைய படிவத்தை கொடுத்துட்டாங்க. இன்னும் இருக்க வேண்டியது குறைவான எண்ணிக்கையில் தான், ஒரு 5-6% மட்டும்தான் படிவத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த படிவத்தை எளிமையாக பூர்த்தி செய்து கொடுக்கலாம். அரசு ஊழியர்கள் இதில் ஈடுபடுகின்ற பணியில் ஈடுபடுகின்ற அரசு ஊழியர்கள் அவர்களுக்கு ஏற்கனவே பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. BLOs என்று சொல்லப்படுகிற வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் 68,467 பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் BLAs என்று சொல்லப்படுகிற வாக்குச்சாவடி நிலைய முகவர்கள் 2,37,390 பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இது குறித்த அறிவுறுத்தலாம் கொடுக்கப்பட்டிருக்கிற சூழலில் தான் இதில் மிக தெளிவாக எல்லோருக்குமே பயிற்சியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட வருவாய்த்துறையினர் இன்றிலிருந்து பணிகளை புறக்கணித்திருக்கிறார்கள். வருவாய்த்துறையினர் மட்டுமல்ல, தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி எங்களை இந்த பணியிலிருந்து விடுவிப்புங்கன்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. நம்மோடு பத்திரிகையாளர் பாக்கி மீண்டும் இணைந்திருக்கிறார். சார், ஒன்று, இவர்கள் எங்களுக்கு பணிச்சுமை, பணி நெருக்கடி, போதிய கால அவகாசம் வேணும்னு வருவாய்த்துறையினர் சொல்றாங்க. ஆனால் பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது வந்து திமுகவுடைய தூண்டுதல், இந்த போராட்டங்களுக்கு பின்னால் திமுக இருக்குன்னு சொல்றாங்க. இருதரப்பிலும் எவர் சொல்வது சரியாக இருக்கிறது?
இது எவர் சொல்வது சரியாக இருக்கிறது என்ற அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோவும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா ஜாக்டோ ஜியோ ஈடுபட்ட போராட்டத்துக்கு முதன்மையான காரணம் பழைய ஓய்வூதிய திட்டம் போன்ற அந்த கோரிக்கையில முன்வச்சு இறங்கியிருக்காங்க. அதுக்கு எச்சரிக்கை விடுற மாதிரி தான் தலைமைச் செயலர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. பணியில அரசு பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம், தர்ணா, இது போராட்டம் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு உத்தரவை இன்றைக்கு பிறப்பிச்சிருக்காரு. இது எனக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது SIR ஈடுபட்டவர்களுக்கும் எச்சரிக்கை விடுற மாதிரி காமிச்சுட்டு, கணக்கு காமிச்சுட்டு இவர்களுக்கு விடுவது போன்ற ஒரு அணுகுமுறையோ என்ற சந்தேகத்தை ஏற்படுது. ஏன்னா தலைமைச் செயலரோட அறிக்கையில எந்த பணியாளர்கள் என்ன விதமான போராட்டம் அப்படின்னு இல்லை, அதை கவனிக்கணும் நாம.
என்னை பொறுத்தவரையில் பாஜகவினர் சொல்ற மாதிரி ஒருவேளை அரசு ஆளுங்கட்சியினர் தரப்பினரே இதை தூண்டி விடலாமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நாம் முற்றிலும் நிராகரிக்க முடியாது. அது சரியா தவறான்னு தெரியாது, அதை உறுதி செய்ய முடியாது. ஆனால் அந்த சந்தேகத்துக்கு காரணங்கள் இருக்கின்றன. காரணம் இது, இந்த SIR பணி தொடங்குவது பற்றி அறிவிப்புகள்லாம் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே வந்தாச்சு. அப்பவே எழாத கேள்விகள் சந்தேகங்கள் இப்ப எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதனால இந்த சந்தேகம் சந்தேகமாகத்தான் இருக்கு. அதை தீர்க்க வேண்டியது அரசு தரப்பினர்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், அரசு அறிவித்து 2 வார காலம் ஆயிடுச்சு. இந்த பணிகளை தொடங்கி 2 வாரத்துக்கு பிறகுதானே நடைமுறை சிக்கல்கள் என்னன்னு தெரியும், பிரச்சனைகள் தெரியும், அவங்களுடைய சிரமங்கள் தெரியும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை வெளிப்படுத்த முடியும்.
கரெக்டு. ஏற்கனவே பீகார்ல நடந்தது போது அப்பவே இவங்க எதிர்ப்பு குரல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. ஆனா இப்ப பீகார் தேர்தலுக்கு பிறகு அதை பத்தி எதுவுமே பேசல. ஏன்னா தேர்தல் முடிவு மாறி போச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு வேற இல்லை. ஆனா இங்க வந்து ஏன் இந்த பிரச்சனை எழுப்புறாங்கன்னா, ஒருவேளை இந்த SIRனால தங்களது அணுகுமுறைகளுக்கு பாதிப்பு நேருமோ என்ற சில அரசியல் கட்சிகளுடைய நோக்கமாக இருக்கலாம்னு நான் பாக்கிறேன்.
ஆனால் எங்களுக்கு பயிற்சிகள் போதவில்லை, நாங்கள் வந்து இந்த வேலையை செய்யாமல் தவிர்க்கலைன்னு சொல்லலை, எங்களுக்கு கூடுதல் அவகாசம் வேணும்னு தான் சொல்கிறாங்க. இப்போ சனி ஞாயிறு போன்ற ஒரு விடுமுறை நாட்கள் கூட இல்லாமல் தொடர்ந்து பணி செய்ய வேண்டும் என்று 24 மணி நேரம் இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு. அதுதான் ஒரு மன அழுத்தத்தையும் கொடுக்கிறது, மன உளைச்சலையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. கேரளாவில் இந்த பணியில் ஈடுபட்ட ஒரு ஊழியர் தற்கொலை செய்திருக்கிறார், இங்கே ஒருத்தர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அவர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டியது அவசியம் தானே சார்?
அது கேரளா உதாரணம் சொன்னாங்கன்னா அங்க உள்ள கட்சிகள் என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகளை பிளேம் பண்ணுது, கம்யூனிஸ்டுகளும் பிஜேபியும் இணைஞ்சு இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு புதிய குற்றச்சாட்டு சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டு இங்க அப்ளை ஆகுமா? அதெல்லாம் அரசியல் கருத்து. அவர் அங்க களச்சூழல் என்ன காரணமோ அவர் ஏன் அந்த முடிவு எடுத்தார் என்பதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் ஆராய வேண்டியது விசாரணையில் புலன் விசாரணை தெரிய வரும். இன்னொரு விஷயம், அங்க உள்ளாட்சி தேர்தலையும் சேர்த்து நடத்தப்படுவதனால அந்த SIR பணி சுமையா இருக்குன்னு. இங்க உள்ளாட்சி பணி தேர்தல் பத்தி எந்த பேச்சுமே கிடையாது. அது மாநில தலைமை தேர்தல் ஆணையருடைய கட்டுப்பாட்டில் வருது. ஆகையினால SIR என்ன ஒரே ஒரு விஷயம் சொன்னா போதிய பயிற்சி இல்லை என்று ஒரு சில தரப்பினர் கூறுகிறார்கள். அது சரியா இல்லையா என்று பார்த்து அதற்கான நடவடிக்கை எடுக்கலாம். இப்படியே அரசு பணிகள் யாருமே ஈடுபடாட்டா கூட தேர்தல் ஆணையம் அவுட் சோர்ஸ் செய்து தங்கள் வேலையை முடித்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. கேரளா நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், வருவாய்த்துறையினுடைய இந்த போராட்டம், அவர்கள் சொல்ற காரணம் பணிச்சுமை, மன உளைச்சல், அழுத்தம் சொல்றாங்க. அது மட்டும்தானா அல்லது அரசியல் அழுத்தமும் இதில் கலந்துருக்கா?
இல்ல, இதை நம்ம பார்த்தோம்னா இதுல கட்டாயம் அரசியல் அழுத்தம் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பது போலத்தான் தோன்றுகிறது. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா இப்ப வந்து அடுத்த தேர்தல் நடைபெறக்கூடிய மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல நடக்கும்போது இது எல்லா மாநிலங்களிலுமே ஏக காலத்தில் வந்து இப்படியான ஒரு அழுத்தம் அல்லது பணி புறக்கணிப்பு அல்லது பணியை வந்து தாமதப்படுத்துவது போன்றதெல்லாம் நடைபெறுகிறது. அதே நாம் இங்கே கவனிக்கணும். இன்னொன்னு என்னன்னா, இது முன்னால இதே நிகழ்ச்சியில வந்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செம்மலை சொன்ன கருத்துக்கள்ல சில நியாயங்கள் இருக்கின்றன. அந்த நியாயங்களை வந்து புறந்தள்ளிவிட முடியாது. அதே மாதிரி அரசு அலுவலகங்களை சார்ந்த அல்லது அரசு அலுவலர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த இரண்டு சங்கங்களின் தலைவர்கள் சொன்னது கூட அவங்க ஏதோ ஒரு வகையான தங்களுக்கு பணிச்சுமை கூட இருக்குங்கிற ஆளுங்களை ஒழிய இதனால் மற்ற பணிகள் பாதிக்கப்படுகிறது என்பதை அவர்களாலே முழுமையாக நியாயப்படுத்த முடியவில்லை. இப்ப முருகையன் ஐயா கூட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்களே ஒழிய இது பெரிய பணிச்சுமையா இருக்கு எங்களால முடியல அப்படின்னா அந்த வாதத்தில் வலு இல்லை என்பது போலத்தான் தோன்றுகிறது. இன்னொன்னு பார்க்கணும், கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி 95% அந்த படிவங்கள் கொடுக்கப்பட்டு விட்டன. நான் பார்த்தவரை பல இடங்கள்ல இந்த பணி எப்படி நடக்கிறது என்று ஒரு செய்தியாளர் என்ற வகையில் ஆர்வத்துல பார்க்கும்போது அனைத்து கட்சிக்காரர்களுமே அந்தந்த அலுவலர்களுக்கு உறுதுணையாகவும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளும் செய்யறாங்க. எல்லா கட்சிகளுமே இதுல ஆர்வமா ஈடுபடுறாங்க. அதனால இந்த பணிச்சுமை என்பது அரசு ரீதியாக அல்லது அதிகாரப்பூர்வமாக இல்லைனாலும் அனைத்து கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளும் அந்த பணிகளை அவர்களோட பகிர்ந்து கொள்றாங்க. அதை நம்ம நேரடியா பார்க்க முடியுது. கூட போறது, அழைச்சிட்டு போறது, அந்த ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றது. இப்போ உதாரணமா நானே பார்த்திருக்கேன், ஒரு பிளாட்ல வந்து ஒரு 30 வீடு இருக்கு அப்படின்னா அந்த அலுவலர்கள் வரும்போது அந்தந்த ஒரு ஒரு கட்சிக்காரர்களும் ஒரு ஒரு பிளாக்குக்கா பிரிஞ்சு போய் இந்த மாதிரி வந்திருக்காங்க, யாராவது பொறுப்பான ஆட்களை கூப்பிடுங்க, இதுதான் ஃபார்ம்னு அவங்க ஸ்கேன் பண்ணி கொடுத்து கூட இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்றதெல்லாம் பாக்குறோம். அதனால பணிச்சுமையை பகிர்ந்து கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து அவர்களுடைய வருத்தம் அல்லது எதிர்ப்பு என்பது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து எங்கள் மீது கடுமையான அழுத்தங்களை பிரயோகிக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த வேகத்திற்கு ஏற்ப அல்லது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப எங்களால் செயல்பட முடியவில்லை. அப்புறம் இந்த கூகுள் மீட்லாம் எங்களை வந்து காலம் தவறிய ரொம்ப ஒரு இரவு நேரங்கள் அதிகாலை நேரங்கள்லாம் கூப்பிடுறாங்கன்னா இதற்கு வந்து பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அதற்கு தீர்வு காண வேண்டியவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் தான். இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் யாரு அதிகாக நேருக்கு யாருடைய கண்ட்ரோல் கீழே வராங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து போதிய தங்களுடைய மேலதிகாரிகள் சீஃப் செக்ரட்டரி லெவலுக்கு பேசி மற்ற டிபார்ட்மெண்ட்ல ஆட்களை பெற்றுக்கொள்ள முடியுமா, இல்லை அது வந்து கூடுதலாக என்ன வகையான ஏற்பாடுகளை செய்யறாங்கன்னு பார்க்கணும் ஒழிய கீழே இருக்கக்கூடிய ஊழியர்களை மட்டும் இதுல குற்றம் சொல்ல முடியாது. அதனால இந்த பணிச்சுமை காரணமாக இது நாங்கள் இது பணியை புறக்கணிக்கிறோம் அல்லது தாமதப்படுத்துகிறோம் என்கிற வாதம் எடுபடாது.
இன்னொன்னு என்னன்னா, இந்த சிறப்பு இந்த திருத்த பட்டியல் தொடர்பான இந்த சிறப்பு அந்த வழக்கும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு.
நன்றி நன்றி
அது எல்லாருமே என்ன எதிர்பார்க்க கூடும்னா, குறிப்பா ஆளும் கட்சியில வந்து இதனுடைய முடிவு எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம். ஒருவேளை உச்ச நீதிமன்றம் இதை நிறுத்திட்டால் வேலையை நிறுத்திடலாம் தானே, அப்படியான என்ன பாங்கும் இருக்க போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இதுல.
நன்றி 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 சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.